வணக்கம். கடந்த 8/1/2025 புதன்கிழமை காலை என் அத்தான் தமிழ்ப்பரிதி கவிஞர் ப. திருநாவுக்கரசு அவர்களுடன் என் இல்லம் வந்த என் அத்தானின் நண்பர் சிங்கப்பூர் தமிழ் பேராசிரியர் திரு மாரிமுத்து அவர்கள் எங்கள் இல்ல கரந்தை நூலகத்தை பார்வையிட்டு மகிழ்ந்தார். பின்னர் மூவரும் ஓட்டுநரும் நண்பருமான திரு மணிகண்டன் அவர்களுடன் ராவுசாப்பட்டி சென்று இலக்கிய மாமணி தமிழ்கடல் முனைவர் இரா. கலியபெருமாள் ஐயா அவர்களை சந்தித்தோம். தமிழ்ப்பரிதி கவிஞர் ப. திருநாவுக்கரசு அவர்கள் கடந்த 5/1/2025 அன்று தனக்கு வழங்கப்பெற்ற பெரும்புலவர் பெரும் புரவலர் அரித்துவாரமங்கலம் வ. கோபாலசாமி ரகுநாத ராசாலியார் நினைவு தமிழ் பரிதி விருதினை தமிழ் கடலின் தமிழ் கரங்களில் கொடுத்து வாழ்த்து பெற்றார். அவ்வமயம் சிலம்பு கழி நோன்பு பற்றி தமிழ்கடல் நிகழ்த்திய உரையினை கேட்க தங்களை அன்போடு அழைக்கின்றேன். வாருங்கள்.
திருமணம் முடிஞ்ச உடனே அதை காட்டி அதுதான் வீரன் காலில் இருக்கிறது. வில்லோன் காலன கழலை தொடியோள் மெல்லடி மேலவும் சிலம்பே அழியர் யாழ்கொள் தாமே ஆரியர் கயிறாடு பறையின் கால்புற கலங்கி வாகை வெண்ணொற்று ஒலிக்கும் வேய்வயில் முழுவம் மழுவம் முன்னியோரே அப்படின்னு குறுந்தொகையில் ஒரு செய்யுள் இருக்கு. அது மாதிரி ரெண்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் அங்கேருந்து வந்தாங்கன்னா, இங்கிருந்து ரெண்டு கணவன் மனைவியர்கள் போனாங்கன்னா ஆண் ஆணைத்தான் பார்ப்பான், பெண் பெண்ணைத்தான் பார்ப்பான்.
ஓ.
பொதுவாக இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, அவங்க ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆன பெண்ணா திருமணம் ஆகாத பெண்ணான்னு பார்க்கறத காலை தான் வைப்பாங்க. அந்த பெண்ணு காலில் சிலம்பு இருந்துச்சுன்னா அந்த பெண்ணை நீங்க இவன் திருமணம் ஆகாத பையனா இருந்தான்னா அந்த பெண்ணை இவன் பார்க்கலாம். அந்த பெண்ணு காலில் சிலம்பு இல்லைன்னா இவன் அந்த பொண்ணை பார்க்கக்கூடாது. ஏன்னா அடுத்தவன் மனைவி அது, அதை இவன் பார்க்கக்கூடாது. இந்த சிறப்பு திருக்கோவையார்ல மணிவாசகர் பாடியிருக்கார்.
ஒரு செவிலி, அவ வளர்த்த பொண்ணும் அவ விரும்பின காதலனும் ரெண்டு பேரும் சேர்ந்து புறப்பட்டு போறாங்க. உடன்போக்கு போறாங்க. பொழுது விடிஞ்சு பார்த்த உடனே தான் தேடின தான் பெற்ற பெண்ணை காணோம். அதனால அந்த செவிலி தேடி போறா. அங்கே இருந்து ரெண்டு பேர் வர்றாங்க. இந்த கிழவி என்ன செய்யறா, சரி நம்ம வளர்த்த பொண்ணு அவ விரும்பின காதலனோட போய் மறுபடியும் திரும்பி வர்றாங்க போல இருக்கு, திருமணத்தை முடிச்சுட்டு திரும்பி வர்றாங்க போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு மகிழ்ச்சியா நிக்கிறா. அவங்க ரெண்டு பேரும் கிட்ட வந்த உடனே அவங்க பார்த்தா வேற இங்க இருந்து போனாங்க பாருங்க, இதே மாதிரி அந்த பக்கம் இருக்கிற ஊர்ல இருந்து ஒரு செட்டு வருது. அதை பார்த்த உடனே அந்த பெண்ணு அந்த கிழவி சொல்றா, மீண்டார் என உவந்தேன் நும்மை இம்மேதகவே பூண்டார் இருவர் முன் போயினரோ.
ஓ,
உங்க ரெண்டு பேரையும் என் மகளும் அவ விரும்பின காதலன்னு தான் போனவங்க திரும்பி வர்றாங்கன்னு நினைச்சு மகிழ்ச்சியோட இருந்தேன். ஆனா நீங்க வேற யாரோ இருக்கீங்க, உங்க மாதிரியே ரெண்டு பேரும் இங்க இருந்து போனாங்களா, நீங்க வர்ற வழியில பாத்தீங்களான்னு கேக்குறான். அதுக்கு அவன் சொல்றான், அந்த பையன் சொல்றான், ஒரு ஆளி சிங்கம் போன்ற ஒரு வாலிபனை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பக்கத்துல இருக்கிற அந்த பெண்ணை பார்த்துட்டு அம்மா என்னமோ சொல்றாங்களே அது என்னன்னு கேட்கிறான்.
அடேப்பா, பெண்ணை பத்தி பெண்ணுன்னு
அவ பார்த்துருப்பான்ட்டு. இதை வந்து திருக்கோவையார்ல மணிவாசகர் பதிவு பண்றார். மீண்டார் என உவந்தேன் நும்மை இம்மேதகவே பூண்டார் இருவர் முன் போயினரோ புலியூர் அப்படின்னு கேக்குறா. அதுக்கு அவன் சொல்றான், புலியூர் என நின்று ஆண்டான் அறுவரை ஆழி அண்ணானை கண்டேன் அயலே. அவனுக்கு பக்கத்துல இவளை பார்த்து சொல்றான் தலைவிய, தூண்டா விளக்கணையாய். யார? தன்னுடைய காதலிய சொல்றான் அவன். தூண்டப்படாத விளக்கை போல குத்து விளக்கு மாதிரி இருக்கிற பெண்ணே, அம்மா என்னமோ சொல்றாங்களே அது என்னன்னு
ம்.
அப்படின்னு ஒரு பாட்டு ஒண்ணு வருது.
ம். ம்.
அதனால அங்கேருந்து வர்றவங்கள ஆண் ஆண் தான் பார்க்கணும், பெண் பெண் தான் பார்க்கணுங்கிற ஒரு பழக்கம் ஒண்ணு மணிவாசகருடைய திருக்கோவையார்ல பதிவாயிருக்கு.
ம்.
அதனால இந்த சிலம்புங்கிறது பண்பாடும் அதான், மரபும் அதான்.
ம். ம்.
பண்பாடுங்கிறத பார்க்கும்போது என்ன நினைக்கணும், அடுத்தவன் மனைவியையோ அப்ப மனைவியை பார்க்கறது தவறு அப்படின்னு இவன் நினைக்கணும்.
ம்.
அந்த திருமணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு மரபு என்னன்னாக்கா அந்த சிலம்பை கழட்டி போட்டுடணும்.
ம்.
அந்த மாதிரி கழட்டி போட்ட ரெண்டு சிலம்பும் தான் நம்ம கண்ணகி வீட்டுல மிச்சப்பட்டது. சிலம்பு உள்ள கொன்முன்னு சொல்றாருல்ல,
ஆமா ஆமா.
அவன் சொல்றான் பாருங்க, சீரடி சிலம்பில் ஒன்று கொண்டு போய் யான் மாறி வருவல்.
ம்.
ஒரு சிலம்பு,
ம்.
ஒரு சிலம்பை கொடு, ரெண்டு சிலம்பையும் கொடுத்துருக்கான்னு வச்சுக்கோங்க கண்ணகி.
ம்.
இந்த பாவி பையன் அந்த ரெண்டு சிலம்பையும் ஆயிட்டு போயிருக்கான்னு வச்சுக்கோங்க.
ம். ஒண்ணுமே நடந்திருக்காது.
அதை பார்க்கறவங்க இந்த கொலையே நடந்திருக்காது, இந்த விதியே நடந்திருக்காது.
நடந்திருக்காது. ஆமா. அது எப்படி? ம்.
சீரடி சிலம்பில் ஒன்று கொண்டு போய் யான் மாறி வருவல்.
ம்.
அதை சொல்றான் பாருங்க, யான் மாறி வருவல்.
ம்.
மாறி வருவல்னாக்க வித்து விட்டு வருவேன் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு.
ஆ. நானே மாறி.
யான் மாறி வருவேன் அப்படின்னா இப்ப உயிரோட போறவன் பிணமா மாறுவேன் அப்படின்னு அவன் சொல்ற மாதிரி ஒரு பாட்டு.
ஐயோ. இப்போ வந்துங்கய்யா, அது சோமசுந்தர பாரதியாரு, இவங்க அவ்வை துரைசாமி பிள்ளை, அவ்வை நான் வேங்கடசாமி நாட்டார் ஐயான்னு நினைக்கிறேன்.
என்னப்பா?
இவங்க 3 பேருமே நோன்பு சொல்லியிருக்காங்க, சிலம்பு நோன்பு சொல்லியிருக்காங்க. அதுல ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, சிலர் வந்து திருமணத்திற்கு முன்புங்கிறாங்க, சிலர் சொல்றாங்க திருமணம் செய்த பிறகுங்கிறாங்களா. அது சரியா அது?
நீ இந்த இப்போ இந்த காலில் மெட்டி போடுற பழக்கம் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா ஆமா.
ஒரு பொண்ணுக்கு மெட்டி எப்ப போடுவாங்க?
திருமணம் ஆகும்போது போடுறாங்க.
திருமணம் ஆன பிறகுதானே போடுறாங்க.
ஆமா ஆமா.
அந்த பழக்கம் தான் இப்ப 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 முந்தி அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆ
அதாவது வயசுக்கு வந்த உடனே அந்த பொண்ணோட காலில் போடுறது.
ஆ.
அதுக்கு ஒன்றும் இலக்கிய சான்று இருக்கிறதா எனக்கு தெரியல.
ம் ம்.
ஆனா திருமணம் ஆன உடனே அந்த சிலம்பை கழட்டிடுறதுங்கிறதுக்கு சிலப்பதிகாரத்துல சிலம்பு இது அந்த சிலம்பு உள்ள கொன்முன்னாக்க சிலம்பு காலில் போட்டுருந்துச்சுனாக்க அதை நான் கொடுப்பேன்னு சொல்ல மாட்டாவ.
ஆ. ஆமா. ஆ.
அதை கலைஞர் எழுதியிருப்பாரு,
ம் ம்.
பூம்புகாரில் வசனம் எழுதியிருப்பாரு அவரு.
ஆ.
ஒரு சிலம்பு கொடு, ஒரு சிலம்பை கொடுன்னு இவன் எதுக்கு கேட்கறான் அப்படின்னா,
ஆ. ம்.
அது அந்த எஸ்.எஸ். ராஜேந்திரன் சொல்லுவான், நீ ஒத்த சிலம்போட வீட்டுல நடந்துகிட்டு இருந்தீங்கன்னா இன்னொரு சிலம்போட வாங்கி நான் அதை பார்க்கறப்பெல்லாம் இன்னொரு சிலம்பை நம்ம வாங்கி போட்டுடணுங்கிற புத்தி எனக்கு வரும். ஆகவே நீ ஒத்த சிலம்போடவே நட வீட்டுல அப்படின்னு சொல்றான்னு ஒரு வசனம் ஒன்று
அவருடைய மூலையில இருந்து
அவராக எழுதியிருப்பாரு. அதை பார்த்துட்டு இப்ப இந்த சர்ச்சைக்கு உரிய அறிஞர்கள் எல்லாம் அவர் அந்த எதுக்காக ஒரு சிலம்பு கொண்டு போனான் அப்படிங்கிறதுக்கு இவர் யாராலும் இலக்கணம் கற்ற இலக்கியம் கற்றவங்களாலாம் முடியாதது அவனுக்கு கலைஞருக்கு தெரிஞ்சு எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி தான் எனக்கு இலக்கியத்துல இருந்த வரைக்கும் ஆகும்.
மக்கள் பண்பாட்டுல இந்த மாதிரி இப்ப நம்ம சாதாரணமா தமிழ் மக்களிடத்துல கொலுசு போடுறோம். நாம இன்னும் அந்த பரம்பரை பார்க்கல. சிலம்பு போட்டு நடந்த பெண்களை எனக்கெல்லாம் தெரியல. இப்ப மக்கள் பண்பாட்டுல இது மாதிரி ஒண்ணு இருக்குதா? மக்கள்கிட்ட புழக்கத்துல இருக்குதா? அல்ல திருமண சடங்குகள்ல ஏதாவது இருக்காங்கிறதுக்கா?
ஆனா அந்த தண்டை இல்லை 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 இந்த நடந்து தண்டைங்கிறது சின்ன பிள்ளையில போடுறது. அதுக்குள்ள கல்லை பொறுக்கி போட்டு நடந்தா ஜல் ஜல் சத்தம் கேட்க. அந்த தண்டைக்கு பதிலாக என்ன செய்யறது, கொலுசுலயே அந்த கீழே மணி மணியா அதுக்குள்ள சின்ன சின்ன கல்லு போட்டுருவாங்க.
இருக்கும்,
அது சத்தம் கேட்கும். ஒரு அதனாலதான் நான் சொல்லுவேன் மாணவர்கள்ட்ட, அவங்க நடந்து வந்தாங்கன்னா சத்தம் கேட்குது, அதனாலதான் அவங்களுக்கு பேரே பெண் மணிகள்
<laughs> சரிங்க
அப்படின்னு. நம்ம சங்கத்துல ஒரு தடவை மகளிர் மாநாடு ஒன்று நடந்துச்சான். யாரோ ஒருத்தர் மகளிர் மட்டுமே கலந்துக்கிற மாநாடு ஒன்று நடந்துச்சு நம்ம சங்கத்துல. அப்போ ஒரு பேரறிஞர், மரமில்லாட்டிகளோ யாரோ தெரியல, அவர் பேசிட்டு இருக்கும்போது அவங்கள பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க, அவங்களுடைய முன்னேற்றத்துக்காக பேசிட்டு இருக்காரு. ஆனா அவங்க அந்த பேச கேட்காம பேசிட்டு இருக்காங்க. உங்களை பத்தி தானே நான் பேசிட்டு இருக்கிறேன், என் பேச்ச கேட்காம நீங்க வேட்ட பேசிட்டு இருக்கீங்களே. அப்ப பண்டிதமணி கதிரேச செட்டியார் பக்கத்துல உட்கார்ந்தவர் சொன்னாராம், அது பெண்மணிகள் அல்லவா, ஒலித்து கொண்டுதான் இருக்கும், நீங்க பேசுங்க.